1986இல் வன்னியர் கோவில் உருவாக்க வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்தோம். வருஷ வருஷம் பங்குனி உத்தர விழா சிறப்பாக நடக்குது. கர்நாடகத்திலேருந்து வர்றாங்க, ஆந்திராவில் இருந்து வர்றாங்க, பாண்டிச்சேரி கோவிந்தராஜ் ஜட்ஜெல்லாம் வந்தார், பண்டுருட்டியார் வந்தார். இந்த சமுதாய பெரிய தலைவருங்கெல்லாம் வந்து இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கோயிலுக்கு பாத்தியப்பட்டது இன்றைக்கி ஜலகண்டபுரம் மற்றும் 117 ஊர். அந்த 117 ஊரும் சேர்ந்து தான் ஜலகண்டபுரத்துக்கும் எல்லாம் சேர்ந்து தான் இந்த விழாவை நாங்கள் நடத்துகிறோம். அப்போ வந்து நமது சமுதாயத்தில் சரியாக படிச்சிருக்கும், படிக்காதையும் இருப்போம். நாம் வந்து சமூகத்தில் சாமியை நம்பி நாம் எப்படி வந்து களத்து மேட்டில் போய் சாமி கும்பிட்டு அதை இறைவனுக்கு படைச்சிக்கிட்டு நாம் செஞ்சோமோ அப்போல்லாம் வந்து சாமியை முழுசாக நம்பணும். முழுசாக நம்பி நாம் இருக்கும்போது நம்மளுக்கு பயபக்தியோடு இருக்கும்போது பயபக்தியோட சக்தி வீரம் எல்லாம் இருந்துச்சு. என்னை வந்து நீ ஏன் 100 சதுரடி கேட்டுட்டு இருக்கிற, இப்போ அந்த இடத்துல சாமி வைக்காத, சாமி வைக்காத இருக்கிறதுக்கு நீ எதுனாலும் வேணும்னா நான் உனக்கு 10 ஏக்கரா நிலம் வாங்கி தரேன், நீ ஏன் 100 சதுரடி கேட்டுக்கிட்டு சாமி வைக்கிற அப்படின்னு சொல்லி கூட பேரம் பேசினாங்க. எனக்கு சாமிக்கு 100 சதுரடி கொடு, நான் எனக்கு 10 ஏக்கராவும் வேணாம் என்னன்னு சொல்லி முறியடிச்சிட்டேன்.
ராஜாதிராஜனே போற்றி, வீராதிவீரனே போற்றி, வீர அடைகொண்டவர் செங்கோல் கொண்டவர் அக்னி ஏகமுத அக்னி குழம்பா வந்த வன்னியர் மகாராஜாவே நம. ராஜாதிராஜனே போற்றி, வீராதிவீரனே வீர அடைகொண்டவர் மகா பிரபுவே நம.
உலகம் எங்கும் வாழும் வன்னியர் சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கம். நான் ஜலகண்டாபுரம் உருத்திர வன்னிய மகாராஜா சுவாமி கோவிலின் தர்மகர்த்தா. என்னுடைய பேர் வரதராஜ கவுண்டர், அப்பா பேர் வீரமுத்து கவுண்டர். என்னுடைய பூர்வீகம் ஜலகண்டாபுரம். இந்த ஜலகண்டாபுரம் மற்றும் சுற்று வட்டாரம் உள்ள வன்னியர் சமுதாயம் பெரும்பான்மையால் 75 விழுக்காடு வாழ்கிறோம். 1986இல் வன்னியர் கோவில் உருவாக்க வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்தோம். அதன்படி சாமியை 1986இல் வச்சோம். வச்சத்துக்கு மற்ற ஜாதிக்காருங்க இந்த இடத்துல சாமி வைக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்து நாம்பளை ஜலகண்டாபுரம் டவுன் பஞ்சாயத்தில் மொத்தம் தலைவர் ப்ளஸ் 15 மெம்பர் 16 பேர் இருந்து முடிவெடுக்கும்போது வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவன் நான் ஒருத்தன் தான் மெம்பர். மீதி 15 பேரும் வன்னியர் கோயில் வைக்கக்கூடாதுன்னு தீர்மானம் போட்டு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இந்த தீர்மானத்தை முறியடிக்கிறதுக்காக நாம் ஜலகண்டாபுரம் 1986இல் திங்கக்கிழமை இரவு 12லேருந்து 1:30க்குள்ளே சாமியை ஜலகண்டாபுரம் பஸ் நிலையத்தில் இருந்து கொண்டாந்து வச்சோம். அந்த சாமி வச்சபோது நானும் நம் சமுதாய பெரியவங்களும் சேர்ந்து வச்சோம். அப்பொழுது சமுதாயத்தை கோயிலை வச்சதை முறுக்கக்கூடிய மற்ற கம்யூனிட்டிகள் சமுதாய கோயிலை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அப்போ வந்து திங்கக்கிழமை நைட்டு வச்சுட்டு என்னுடைய கல்யாண டைமுங்கிறதுனால நான் வந்து பத்திரிக்கை வைக்கிறதுக்காக வெளியூர் போயிட்டேன். வெளியூர் போயிட்டு வந்து வியாழக்கிழமை வந்து ஜலகண்டபுரம் டவுன் பஞ்சாயத்து EO என்னை கூப்பிட்டு சாமியை எடுத்துரு, சாமி எடுக்கலைன்னா நாங்கள் எவிஷன் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. சாமி எடுக்கிறதுக்கு முண்டான வழி SP, DSP, tahsildar, RTO எல்லோரும் முயற்சி செஞ்சு ஜலகண்டபுரம் டவுனுக்கு வியாழக்கிழமை வந்துட்டாங்க. வியாழக்கிழமை வரும்போது நான் வந்து நம்ம பெரியவங்களை கேட்கங்காட்டியும் நாம் தடுங்க அப்படின்னு சொன்னாங்க. தடுத்து ஆயிரக்கணக்கான பேர் நாம் இருந்து தடுத்தோம். தடுத்தும் அப்பொழுது இருந்த EO, தலைவர், மற்ற மெம்பருங்க எவிஷன் பண்ணுறதுக்கு ரெட்டை மாட்டு வண்டியை கொண்டாந்து நிறுத்திட்டாங்க. அப்போ EO, other community, other சிப்பந்திங்க எல்லாம் சேர்ந்து எவிஷன் பண்ணாங்க. எவிஷன் பண்ணும்போது ரெட்டை மாட்டு வண்டி மேலே நம்ம சாமி எடுத்து வச்சிட்டாங்க. வச்சு பார் அமுக்கும்போது பார் ரெண்டும் உடஞ்சி வீல் ரெண்டும் கட்டாயி தரை மட்டத்துக்கு வந்துருச்சு. அப்போ சாமி இப்போ இருக்கிற இடத்துல வந்து உக்காந்துக்கிச்சு. உட்காந்த இடத்த உடனே ஆயிரக்கணக்கான ஜனங்க இருந்தும் அதை வந்து நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாதனால எங்களை வந்து 5 பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. 5 பேர், நான் ஒன்று, மாதேஷ் ஒன்று, குப்புசாமி ஒன்று, கந்தசாமி ஒன்று, கிருஷ்ணன் ஒன்று, 5 பேர் அரெஸ்ட் பண்ணி கூட்டி கொண்டு போய் ஸ்டேஷனில் வச்சுக்கிட்டாங்க. அப்போ இந்த சாமி வந்து அப்புறப்படுத்தணுங்கிற நோக்கத்தில் சுற்றியும் தடுப்பு வச்சு கட்டிவிட்டு போலீஸ் பந்தோபஸ்து போட்டு போயிட்டாங்க. அந்த இடம் 144 தடை உத்தரவு இருந்துச்சு. அன்னைக்கு ஜலகண்டாபுரம் கோயில் எவிஷன் பண்ணிவிட்டு அன்னைக்கு ஒரு ஆடியோ மீட்டிங் போட்டாங்க ஜலகண்டாபுரம் டவுனில். மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவங்கெல்லாம் இந்த ஊரில் எங்களை மீறி மந்திரியோ அரசு அதிகாரியோ எங்களை மீறி யாரும் எங்கேயும் போகக்கூடாது, இன்றைக்கி இவங்க அதிகாரம் பண்ணுறதுக்கு வர்றாங்க, எங்களால் ஜீரணிக்க முடியல அப்படின்னே ஆடியோகிட்ட சொன்னாங்க. நாம் ஆட்சேபனை பண்ணுறதுக்கு அன்றைக்கி ஆள் நம்மளால் முடியல. அது வந்து தலைமையில் தான் இங்கே ஜலகண்டாபுரத்தில் எது நடந்தாலும் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதை முறியடித்தது அவங்களால ஜீரணிக்க முடியல. இன்றைக்கி நாம் ஓரளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கிறோம். நம்ம கோயில் சாமி வந்ததுக்கு பின்னால் நம்ம ஊர் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. என்னை வந்து நீ ஏன் 100 சதுரடி கேட்டுட்டு இருக்கிற, இப்போ அந்த இடத்துல சாமி வைக்காத, சாமி வைக்காத இருக்கிறதுக்கு நீ எதுனாலும் வேணும்னா நான் உனக்கு 10 ஏக்கரா நிலம் பூலாம்பட்டியில் வாங்கி தரேன், நீ ஏன் 100 சதுரடி கேட்டுக்கிட்டு சாமி வைக்கிற அப்படின்னு சொல்லி கூட பேரம் பேசினாங்க. எனக்கு சாமிக்கு 100 சதுரடி கொடு, நான் எனக்கு 10 ஏக்கராவும் வேண்டாம் என்னன்னு சொல்லி முறியடிச்சிட்டேன். அதை ஜீரணிக்க முடியாமல் தான் அந்த ஜலகண்டாபுரம் டவுன் பஞ்சாயத்தில் முதல்ல அந்த நம்ம சாமி வச்சிருக்கிற இடத்த அண்ணாதுரை சிலைக்கு தீர்மானம் பாஸ் பண்ணாங்க. ரெண்டாவது அந்த தீர்மானம் 6 மாதம் கழித்து ஜலகண்டாபுரம் டவுன் பஞ்சாயத்தில் காய்கறி மார்க்கெட்டுக்கு தீர்மானம் பாஸ் பண்ணாங்க. இதெல்லாம் முறியடித்து தான் அந்த இடத்துல நம்ம சாமி உட்காந்துருக்குது. அன்னைக்கு நம்ம சமுதாய மக்கள் எவ்வளோ முயற்சி செஞ்சு அதை வந்து கோயிலை உருவாக்கிறதுக்கு முயற்சி செஞ்சு வியாழக்கிழமை எவிஷன் பண்ணாங்க. சனிக்கிழமை வந்து திருப்பத்தூர்லேருந்து வன்னி அடிகளார் அவர்கள் வந்து இந்த ஜலகண்டபுரம் சந்தைப்பேட்டையில் பெருமா கோயிலில் கூட்டம் போட்டாங்க. பல ஆயிரக்கணக்கான பேர் சேர்ந்து அந்த ஸ்டேஷனுக்கு புறப்பட்டோம். புறப்பட்டு சாயந்தரம் 5 மணிக்கு புறப்பட்டு ஸ்டேஷனுக்கு போகல பழைய பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஸ்டேஷன் வரைக்கும் ஜனங்க அப்படியே அடிகளார் உட்கார சொல்லிவிட்டார். உட்கார சொல்லி அப்படியே போக்குவரத்து எல்லாம் ஸ்தம்பித்தாயிருச்சு. எஸ்ஐ இன்ஸ்பெக்டரு இவங்கெல்லாம் எங்களை கூப்பிட்டு கேட்கல. நாங்கள் 3 பேர் போயிருந்தோம். நான், தவத்திரு அடிகளார், வன்னி அடிகளார், பழைய தலைவர் முத்து. பழைய தலைவர் முத்தை விட்டுட்டு மீதி 2 பேரும் எங்களை கேள்வி கேட்டாங்க. அடிகளார் ஒரு கேள்வி என்ன கேட்டாருன்னா, நாங்கள் சமுதாயத்தில் சாமி கும்பிடக்கூடாதுன்னு எதனாலும் சட்டம் இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் கும்பிடல அப்படின்னு சொன்னார். அதுக்கு சரியான பதில் கொடுக்க முடியாமல் இன்ஸ்பெக்டரு எஸ்பி அதிக மேல்மட்ட அதிகாரி மூலியமாக தகவல் கொடுத்து, நீங்கள் அனுமதி வாங்கிட்டு, நீ சாமி கும்பிட்றத பற்றி எங்களுக்கு ஆட்சேபம் இல்லை, நீங்கள் அனுமதி வாங்கிட்டு கும்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமி சிலையை சுற்றியும் தடுக்க சுற்றி வச்சுட்டாங்க. தடுக்க சுற்றி வச்ச உடனே அப்போ வந்து நம்ம பசங்க கற்பூரம் பொருத்தி சாமி கும்பிட்டது. அந்த எஸ்ஐ ஒரு கிறிஸ்டியன், அவர் என்ன செஞ்சார் தெரியுமா? பூட்ஸ் காலில் அந்த கற்பூரத்தை அமைச்சு நம்ம ஆளுங்க அடித்து துரத்தி விட்டார். அப்புறம் அவர் வந்து ஒரு 6 மாதம் கழித்து நான் ஜலகண்டாபுரத்துலேருந்து கருமலைக்கூடல் டிரான்ஸ்ஃபர் ஆனார். அங்கே வேறு தப்பான சமாச்சாரத்தில் போய் அவர் ஒரு கொலையில் சிக்கிக்கிட்டு, கொலையில் வந்து சிக்கி ஜெயிலுக்கு போயிட்டு ஜாமீனில் வந்து ஜலகண்டாபுரம் வந்தார். ஜலகண்டாபுரம் வந்து தேட்டரில் வந்து என்னை கூப்பிட்டாங்க. தேட்டர் மேனேஜர் ப்ளஸ் எஸ்ஐ கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு நான் போகாட்டியும் என்னை மன்னிச்சிட்டு நான் செஞ்ச தப்பு அப்படின்னாரு. ஏன்கிட்ட மன்னிப்பு கேட்காத, நம்ம சாமிக்கிட்ட போய் கேளு அப்படின்னு சொன்ன உடனே அது அவர் கிறிஸ்டியனாக இருந்தாலும் வந்து நம்ம கோயிலில் கற்பூரத்தை பொருத்தி என்னை மன்னிச்சிக்கன்னு சொல்லி கும்பிட்டு போனார். இன்னமும் தப்பு யார் செஞ்சாலும், நம்ம சமுதாயக்காரனே செஞ்சாலும் தண்டிப்பார். நாங்கள் வந்து சனிக்கிழமை இந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கு பின்னால் நாங்கள் வந்து சனிக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமையில இருந்து ஒவ்வொரு ஊரும் பொங்கல் தார தப்பட்டையோடு வந்து பொங்கல் வச்சு சிறப்பாக 52 நாள் சிறப்பாக நடத்தணும். அடுத்து பங்குனி உத்தரம் வந்துச்சு. பங்குனி உத்தரத்தில் வன்னியன் பிறந்த தேதிங்கிறதுனால, வன்னியன் சாமி உருவான நாளுங்கிறதுனால அன்னைக்கு சிறப்பான விசேஷம் மிக பிரமாண்டமாக நடத்தணும். அதை ஜெயிக்க முடியாமல் அந்த அன்னைக்கு இருந்த கவர்மெண்ட்டு எங்களுக்கு அனுமதி 2.5 வருஷம் கொடுக்க தவறிட்டாங்க. 2.5 வருஷம் கழித்து அடுத்து வேறு கவர்மெண்ட்டு வந்ததுக்கு பின்னால் நாங்கள் வீரபாண்டியாரை அணுக வேண்டிய நிலைமைக்கு உருவாச்சு. வீரபாண்டியாரை அணுகாட்டியும் எங்களுக்கு அந்த நிலம் பாத்தியப்படுறதுக்கு உண்டான என்ன சொந்தம் உருவாக்குறதுக்கு என்ன நடைமுறையை செஞ்சு எங்களுக்கு 3750 சதுரடி வாங்கி கொடுத்தாங்க. நாங்கள் கோயில் கட்டுறதுக்கு ஆரம்பித்தோம். கோயில் கட்டுறதுக்கு ஆரம்பித்து எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம சமுதாய தலைவருங்க எல்லாத்தையும் சந்தித்தோம். அவங்க ஒத்துழைப்போட 2001 கும்பாபிஷேகம் செஞ்சோம். வருஷ வருஷம் பங்குனி உத்திர விழா சிறப்பாக நடக்குது. கர்நாடகத்திலேருந்து வர்றாங்க, ஆந்திராவில் இருந்து வர்றாங்க, பாண்டிச்சேரி கோவிந்தராஜ் ஜட்ஜெல்லாம் வந்தார், பண்டுருட்டியார் வந்தார். இந்த சமுதாய பெரிய தலைவருங்கெல்லாம் வந்து இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்துட்ருக்குறாங்க. அதே மாதிரி வருஷ வருஷம் இந்த விழா சிறப்பாக நடக்க நீங்களும் நம்ம உத்தர வன்னிய தமிழ்நாட்டிலேயே அகில உலகத்திலேயே இந்த ஒரு கோயில் தான் வன்னியருக்காக உருவான கோயில். வன்னியர் கோயிலுக்குன்னு பேர் பெற்ற கோயில் இது ஒன்று தான். உலகமெல்லாம் வாழக்கூடிய வன்னியர் சமுதாயமெல்லாம் இந்த பங்குனி உத்தர விழாவுக்கு வந்து இந்த விழாவை 2 நாள் சிறப்பாக நடத்துகிறோம். அந்த 2 நாள்லையும் கலந்துக்கிட்டு எங்களை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கிடுங்க. நீங்கள் எல்லாரும் வந்து இந்த கோயிலினுடைய மகிமையை கண்டு நீங்கள் இது என்ன உங்கள் கோரிக்கையை அதை வன்னியர் உத்தர வன்னிய மகாராஜா உங்களை கோரிக்கையை நிறைவேற்றுறாரு. நீங்கள் அப்பப்போ வந்து இந்த கோயிலில் பூஜை செஞ்சுக்கிட்டு அந்த உங்களை குறைய வந்து என்ன சொல்லி அதை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நீங்கள் நல்ல செல்வாக்கோடு வாழ, இந்த சமுதாயம் வளர நீங்கள் எல்லாம் முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். பங்குனி உத்திரம் வருஷம் வருஷம் விழா நடக்கிறோம், சிறப்பாக நடத்திட்டு இருக்கிறோம். நீங்கள் முழு ஆதரவு கொடுத்து, நீங்கள் ஆதரவு கொடுத்து எல்லாரும் வந்து கலந்துக்கணும். ஆதிசக்தி எப்படி உருவாச்சுனாக்கா, ஸ்ரீரங்கத்தில் நம்ம சமுதாயத்தை சேர்ந்த அதிகாரி, அறநிலைத்துறை அதிகாரி ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு அதிகாரியாக இருந்தார். அவர் வந்து கை சுத்தம், மற்றவங்க ஊழல் செஞ்சாங்க. நம்ம அதிகாரி வந்து அந்த ஊழலுக்கு உடந்தையாக இல்லை. அதனால் அவரை வந்து கொலை செஞ்சு விட்டாங்க. அந்த கொலையை செஞ்சதுனால வந்து எங்கள் ஜலகண்டபுரத்தை சேர்ந்தவர் அவர். அதனால் ஜலகண்டபுரத்தில் அவர் வந்து பாடி அடக்கம் செஞ்சுவிட்டு வன்னி அடிகளார் வந்தார். வந்துட்டு இதுக்கு ஒரு பிராயசித்தம் தேடணும் அப்படின்ட்டு ஜலகண்டபுரத்தில் இருந்து எடப்பாடி வழி சேலம் வழியாக அப்படியே மெட்ராஸுக்கு நடைபயணம் போயிட்டு அங்கே வந்து கோரிக்கை மனு கொடுத்தாங்க. அரசு செவி சாய்க்கலை. கொலை செஞ்சவங்களை கண்டுபிடிச்சி தண்டனை கொடுன்னு கோரிக்கை மனு கொடுக்கறதுக்கு தான் நடைபயணம் வன்னி அடிகளார் தலைமையில் போனது. அந்த போகும்போது அரெஸ்ட் ஆனவங்க தான் நம்ம ஜலகண்டபுரத்தை சேர்ந்தவங்க. ஜலகண்டபுரத்தை சேர்ந்தவங்க அரெஸ்ட் ஆன உடனே மேட்டூர் கோர்ட்டில் வந்து ஒரு 6-7 வருஷம் கோர்ட்டில் நடந்து, கோர்ட்டு நம்மளுக்கு ஆதாரம் இல்லாதனால எங்களை விடுவிச்சாங்க. விடுவித்த போது மேட்டூர் டேமில் காவேரி ஆற்றுல ஒரு சாமியை எடுத்துக்கிட்டு வந்து அதை வச்சுக்கிட்டு இருந்து நான் கும்பிட்டது தான் ஆதிசக்தி. அந்த ஆதிசக்தி ஞாபகமாக வருஷம் வருஷம் தை மாதம் 1ஆம் தேதி பொங்கல் அன்னைக்கு வன்னியர் சங்க கொடியை ஏற்றி அந்த இடத்துல வந்து சாமி வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருந்தோம். 1986இல் 7 நாள் வன்னியர் புராண நாடகம் திருவண்ணாமலையில இருந்து கூட்டிகிட்டு வந்தோம். 7 நாள் திருவண்ணாமலையிலிருந்து கூட்டிகிட்டு வந்து வன்னியர் புராண நாடகம் மலைமலை சந்தப்பேட்டையில் நாங்கள் நடத்தினோம். 7வது நாள் உத்தரவன்னியர் பிறந்தது. பிறந்தும்போது இங்கே வந்து ஒரு பெரிய அழிஞ்சி மரம், அதில் ஜனங்க 50-60 பேர் ஏறி இருக்காங்க. ஏறி உக்காந்துட்டு இருக்கும்போது வன்னி அங்கே மேலே பெருமா கோயிலுக்கிட்ட இருந்து பிறக்கும்போது இந்த மரம் அப்படியே வேரோடு சாயுது. வேரோடு சாயும்போது இந்த 50 பேரும் ஒரு சின்ன காயம் கூட இல்லாமல் தப்பிச்சுக்கிட்டாங்க. உடனே கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. அந்த வன்னி புராண நாடகம் வந்து தடைபட்டு போயிருமே நினச்சிட்டு இருக்கும்போது அடுத்த 5 நிமிஷத்தில் கரண்ட்டும் வந்துருச்சு. அப்பொழுது வன்னி அடிகளார் வந்து சேலத்துலேருந்து வந்துக்கிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட காளியா கோயில் வரைக்கும் ஏகப்பட்ட மழை. அந்த ஏகப்பட்ட மழையிலையும் இங்கே ஜலகண்டாபுரம் எல்லைக்கு வரும்போது மழை இல்லை. ஜனங்க நிம்மதியாக வன்னிய புராண நாடகம் 7வது நாள் நாடகத்தை நடத்தி சிறப்பாக நடத்தி செஞ்சு கொடுத்துட்டு போகும்போது அந்த திருவண்ணாமலைக்காரு, நாங்கள் எங்கள் ஊரில் காமாட்சி அம்மனை நாங்கள் விழாவாக எடுக்கிறோம் வன்னிய புராண நாடகத்தும் போது அந்த காமாட்சி அம்மனே உங்ககிட்ட கொடுத்துட்டு போகிறோம் அப்படின்னு அந்த கலசத்தை கொடுத்துட்டு போனது தான் காமாட்சி அம்மன் உருவானது. அப்போ அந்த வன்னிய புராண நாடகம் நடக்கும்போது வேறு ஒரு ஜாதியை சேர்ந்த பெண் அருள் வந்து, நான் வன்னியர் பிறந்துட்டேன்டா, உத்தரவன்னியம் பிறந்துட்டேன்டா, இனிமேல் இந்த நாடு செழிக்கும், இந்த ஊர் செழிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மற்ற சமுதாயத்தை பொண்ணு சொன்னதுனால அந்த சமுதாயம் எதிர்ப்பை கொஞ்சோண்டு குறைச்சாங்க. இந்த கோயில் உருவாகிறதுக்கு அடிப்படையே வன்னி அடிகளாரும் வீரபாண்டியாரும் உதவி செஞ்சாங்க. இந்த நிலத்தை வந்து எங்களுக்கு வாங்கி கொடுத்தவங்க அவங்க தான். இந்த நிலத்துக்கு என்ன வழிவகையோ அந்த வழிவகையை செஞ்சு கொடுத்தாரு வீரபாண்டியார். வீரபாண்டியாரும் வன்னி அடிகளாரும் இந்த கோயிலுக்கு உருவான மூல காரணங்கிறதுனால தான் அவங்க கோயிலில் வந்து வீரபாண்டியாரும் வன்னி அடிகளார் 2 பேர்த்து ஃபோட்டோவும் வச்சிருக்கிறதுக்கு காரணம். கோயிலுக்கு பாத்தியப்பட்டது இன்றைக்கி ஜலகண்டபுரம் மற்றும் 117 ஊர். அந்த 117 ஊரும் சேர்ந்து தான் ஜலகண்டபுரத்துக்கும் எல்லாம் சேர்ந்து தான் இந்த விழாவை நாங்கள் நடத்துகிறோம்.
வேறு சமுதாயத்தை சேர்ந்தவர். நாம் சாமி வச்சு கும்பிட்டா நான் செத்துருவேன் அப்படின்னு சொன்னார். பெரிய கோடீஸ்வரன் சொன்னார். ஏன்னா நம்ம சாமி வைக்கக்கூடாதுன்னு எதிர்ப்பு. அந்த ஆள் சொன்னார், நாம் என்னைக்கு சாமி வச்சு 86ல் சாமி வச்சு கும்பிட்டோமோ அன்னைக்கு நைட்டே அந்த ஆள் காலையில் 4 மணிக்கு சாப்பிட்றாரு. அப்போ வந்து நமது சமுதாயத்தில் சரியாக படிச்சிருக்கும், படிக்காதே இருக்கும். நாம் வந்து சமூகத்தில் சாமியை நம்பி நாம் எப்படி வந்து களத்து மேட்டில் போய் சாமி கும்பிட்டு அதை இறைவனுக்கு படைச்சிக்கிட்டு நாம் செஞ்சோமோ அப்போல்லாம் வந்து சாமியை முழுசாக நம்பணும். முழுசாக நம்பி நாம் இருக்கும்போது நம்மளுக்கு பயபக்தியோடு இருக்கும்போது பயபக்தியோட சக்தி வீரம் எல்லாம் இருந்துச்சு. இப்போ படிக்கிற பசங்க நாகரிகமாக எது எதையோ புஸ்தகத்தில் கசா முசான்னு வந்துட்டு இருக்குது, சாமி இல்லை வெங்காயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை வந்து நம்பாதீங்க. நம்ம முன்னோர்கள் சம்புமா முனிவர் நம்மளை வந்து அக்னி யாகத்தில் வந்து தோன்றது தான் உத்தர வன்னீர். அந்த வன்னியரை தான் நம்ம முன்னோரும் கும்பிட்டு இருந்தாங்க. நாமளும் நாளைக்கும் கும்பிடுவோம், இன்னைக்கும் கும்பிடுவோம். இந்த இளைஞர் இந்த சாமி இல்லைன்னு சொல்கிற இளைஞர் இங்கே வந்து என்னைக்கு இந்த ஊரில் தீக்காரன் என்னைக்கு எதிர்த்து செஞ்சானோ அவனுடைய சகாப்தத்தையை முடிச்சிட்டு சாமி இருக்குதுன்னு நம்புகிற அளவுக்கு இன்றைக்கி ஜலகண்டாபுரத்தில் உருவாகி இருக்குது. நம்ம சமுதாய உத்தர வன்னியரை கும்பிட்றதுக்கு வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. எல்லாரும் நம்மளுக்கு இந்த சாமி சொந்தம். தனிப்பட்ட ஒருத்தருக்கு சமுதாயத்துக்கே சொந்தம். தனிப்பட்ட எனக்கோ மற்றவங்களுக்கோ சொந்தம் இல்லை. பொறுப்பில் வேணால் நாங்கள் இருக்கலாம், ஆனால் சாமி எங்களுக்கு இல்லை, சமுதாயத்துக்கே சொந்தம்.